என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, சற்றென்று என் பாதத்தை தொட்டுவிட இந்நாளில் உன் கையில் ஒன்று கிடைக்கும். உன் வேண்டுதல் பலிக்கப் போகின்றது. இதை நம்பினால் முழுவதுமாக கேட்க உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நான் உன்னுடன் எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன். எந்த ஆபத்திலிருந்தும் நீ காப்பாற்றப்பட்டு விடுவாய் என்பதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். இப்பொழுது வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று நினைக்காதே. உன் அம்மா உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னை நினைத்துத்தான் உனக்கானதை செய்து கொண்டிருக்கின்றேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கின்றேனே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு பொறுமை, உனது நம்பிக்கை, உனது சகிப்புத்தன்மை நிலைத்த நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குவதுதான். எப்பொழுதும் இந்த அம்மாவின் அரவணைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ துன்பமான நாட்களை கூட எப்படி நம்பிக்கையோடு எதிர்கொண்டு வாழ்ந்து வருகின்றாய் என்று உன் அம்மாவாகிய எனக்கு நன்றாக தெரியும். அப்படி என்ன என் தங்கம், உன்னுடைய தடைகள் அனைத்தையும் தாண்டி வெற்றிப்படிகளாக மாற செய்வேன் என்று நான் சொல்வதை நீ நம்பவில்லையா? ஒரு சில விஷயத்தை நீ பின்பற்றுவது கடினமான விஷயம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் அதையும் தாண்டி என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனாலும் நீ முயற்சி செய்ய வேண்டும் தானே. ஒரே ஒரு முறை உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நீ சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நீ அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் அந்த உறவுதான் பொக்கிஷம் என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வாழ்க்கையில் நிறைய பேர் உன்னை தோற்று உள்ளார்கள். ஆனால் யார் பேச்சையும் கேட்காதவர்கள் தோற்று விடுவார்கள். என்னுடைய பேச்சை கேட்பவர்களும் தோற்று விடுவார்கள். உனக்குள் உள்ள உயிரே உனக்கு சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நினைப்பது என்பது நம்பலாமா? அதை நீ உணர்ந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் எல்லா பயணங்களும் சுமூகமாக முடிவதில்லை. போகும் சில பயணங்கள் தன் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கின்றது. நீ மற்றவர்களை பற்றி அறிந்து கொள்ளவே வேண்டாம். உன்னை பற்றி மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, இரண்டுமே உன் மன நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நானும் எத்தனை முறை உனக்கான அறிவுரைகளை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நீயும் அதையும் மீறி கேட்கவே இல்லை. நீ எவ்வளவு நன்மைகளை செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநலமான உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்றுதான் கேட்பார்கள். உன்னை உன்னுடைய எதிரிகள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். அவர்கள் இப்பொழுது ஒரு காலத்தில் உன் பாசத்தோடு பின்னி பிணைந்திருப்பார்கள். ஆனால் நீ எனக்காக என்ன செய்தாய் என்று ஏதோ ஒரு கூட்டத்தில் வைத்து சுடுவது போல உன்னை கேட்பார்களே இல்லையா? யோசித்துப்பார். நான் சொல்வதை கேள். தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை என் பிள்ளையே. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிவிட வேண்டும் என் செல்லமே. மற்றவர்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் குணம் இருந்துவிட்டு போகட்டும். என் பிள்ளையான நீ நேர்பட பேசிவிடு. உனது பிரச்சனைகள் அப்பொழுது தீர்ந்துவிடும். வாழ்க்கை சிறியதுதான் என் செல்லமே. அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். ஆனால் செல்லும் தூரம் நீண்ட தூர பயணமாக இருக்கும். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை பற்றி சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். கோபம் அதிகமாக படுகின்றாய். உன்னுடைய கோபம் தேவையற்றது. அதை முதலில் நீ தூக்கி எறிந்து விடு என் செல்லமே. பயப்படுகின்றாயா? பயம் மிக மிக மோசமானது. கோபம் என்பது கொடியது கொடியது என் தங்கமே. அதைவிட மோசமானது. எதையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். நினைவுகள் இனிமையானதாகத்தான். அதை ரசித்துவிட. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாமே கடைசி வரை வரும் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தால் அதைவிட எதுவுமே இல்லை. எல்லாரையும் உடனடியாக நம்பிவிடுகின்றாய் என் பிள்ளையே. ஒன்று சேர்ந்தால் போதும் அவர்களுக்கு நீ பத்தும் செய்கின்றாய். ஆனால் பள்ளி பார்ப்பதை தூக்கி சுமக்கின்றாய். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகள் தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக நின்றுதான் மனசாட்சி என் தங்கமே. உன்னுடைய மனசாட்சி மட்டும்தான் கடைசி வரை உனக்கு இருக்கும், உண்மையாக இருக்கும். அமைதியாக இருப்பது மிக மிக கடினமானதுதான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும் என் பிள்ளையே. ஒரு சிலர் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் எதை நீ கேட்டாலும் சிரிப்பார்கள், எதை கேட்டாலும் மௌனமாக இருப்பார்கள். அது நீ கெட்டது என்று நினைப்பாயா? இல்லை தங்கமே, அப்படித்தான் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் யாரும் எதுவும் சொல்லிவிட முடியாது. உனக்கான காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பேசும் சக்தி கிடையாது. நடந்தது என்ன? அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்லவா? இன்னும் நினைத்த இடத்திலிருந்து அதே இடத்தில் நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். உன் பின்னால் வந்தவர்கள் எல்லாம் உன் முன்னால் சென்று கொண்டிருப்பார்கள்.
உன் முன்னால் சென்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை உயர்த்தி சென்று கொண்டிருப்பார்கள். யோசித்துப்பார் என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கு கஷ்ட நஷ்டம் இருக்கத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் துச்சமாக மதித்து வெற்றி பாதையை அடைந்து சென்றார்கள். நீயும் பயப்பட்டு அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் செல்லமே? கவலைப்படாதே. உன்னை அழ வைத்தவர்கள் அவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். சூழ்நிலைகள் மாறும் பொழுது சிலருடைய வார்த்தை உன்னை கொல்லத்தான் செய்கின்றது. நானும் அதனை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதற்கு பலது முகங்கள் கூட மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. கவலைப்படாதே என் பிள்ளையே, நேற்று நடந்ததை கடந்து சென்றுவிடு. உன்னை தூக்கி போட்டவர்கள் கனவில் கூட நினைக்காதே. இன்று நடந்ததை நீ அனுபவமாக நினைத்துக்கொள். நாளை நடப்பதை எதிர்கொண்டு வந்துவிடு. நடந்ததையும் இழந்ததையும் துரோகமாக இழைத்தவர்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் உன்னுடைய வெற்றியை நீ அடையவே முடியாது என் செல்லமே. அது உன்னை மீளவும் விடாது. என்னிடம் விட்டுவிடு, அது ஒரு முடிவுக்கு நிச்சயம் வரும். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். அதிசயம் அற்புதம் நடக்கும். நீ மனமகிழ்ச்சியோடு வாழ்வாய். யாரெல்லாம் உன்னோடு இருப்பார் என்று விலகுவார்கள் என்றும் காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தைகளும் நடத்தைகளும் தான் முடிவு செய்கின்றது. என் பிள்ளையே, பொய்யென்ற கவசம்தான் முடிவு செய்கின்றது. அதை தாக்கம் என்று நம்புவார்கள். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்துவிடும். உன்னை எவ்வளவு எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நானே உன்னை வளர்த்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, பொறுமையாக இரு. பல நேரங்களில் உனக்கு உதவும் என்னை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட ஒரு பெருமைதான். எங்கு சென்றாலும் எப்பொழுதும் பெருமையாக இருந்து என் மனதில் நீ நினைத்தது நின்றாலே போதும். இந்த அம்மாவின் அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.